அபிமெலேக்கு பாவம் செய்யாதபடி தடுத்த தேவன், நல்லா கவனிங்க, அபிமெலேக்கு பாவம் செய்யாதபடி யார் தடுத்தாவா சொல்லுங்க? யார் தடுத்தா? விளங்க இல்ல, விளங்க இல்ல. ஆனா தாவீது பாவம் செய்த பொழுது விளங்க இல்ல, பார்த்து கொண்டிருந்திருக்கிறாரு. பக்கத்துல பார்த்து சொல்லு, நீ கணக்கு போடுறது வேற, கர்த்தருடைய கணக்கு வேற. இந்த மாதம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், என்னை தேவன் எந்த வேளையிலும் சொல்ல, நீதிமான் மேல் கர்த்தருடைய கண்கள், நீதிமான் கர்த்தருடைய கண்கள். பெரிய ஆச்சரியம் தெரியுமா? அபிமெலேக்கு பாவம் செய்யாதபடி யார் தடுத்தாவா? ஆனா தாவீது பாவம் செய்வன கணக்கு கேட்க, பக்கத்துல கணக்கு கேட்க அவனை தப்புவித்தாரு, இவன்ட்ட கணக்கு கேட்கிறாரு. நல்ல நல்ல கவி சொல்லி, நீ கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற உன்கிட்ட கணக்கு கேட்பாரு. அவனை தப்பு வச்சு விட்டுட்டார், போ, நீ சாகாத படிக்கு, உன் குடும்பம் பிழைத்திருக்கும் படிக்கு நான் நீ பாவம் செய்யாதபடி உன்னை தடுத்தேன். ஏன் ஆண்டவரே நீங்க தாவீதை மாத்திரம் தடுக்க இல்ல, உம்முடைய இருதயத்துக்கு பிரியமானவன் அல்லவா? ஓல இதுலயும் பிரியமா இருப்பான்னு பார்த்தேன், பிரியமா நடக்க இல்லையே. அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் அல்ல, அவன் பாவம் செய்யாதபடி தடுக்கிறேன். நீ என் இருதயத்துக்கு ஏற்றவன், நீ எப்பொழுதும் உன் உணர்வுகளால, உன் பேச்சினால, உன் சிந்தையினால, உன் கிரிகையினால எப்பொழுதும் என்னை திருப்திப்படுத்த வேண்டியவன், பிரியப்படுத்த வேண்டியவன். ஹல்லேலூயா. சிலருக்கு அப்படி அபிஷேகம் இருக்கு. பக்கத்துல நல்ல தலையில கையை வச்சு நீங்களே சொல்லிக்கோங்க, அந்த அபிஷேகம் எனக்குள் வருவதாக. தாவீதுக்கு இந்த அபிஷேகம் என்ன அபிஷேகம்? தேவன் தடுப்பதல்ல, அவனே தேவன் மேல் வைத்த அன்பினால் சிலவைகளை விட்டு விலகி நிற்க வேண்டும். அவனால தான் சொல்ல முடியும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்னா, கர்த்தருக்கு பிரியமான ஒவ்வொன்றையும் நான் செய்ய முற்படுகிறேன். ஆண்டவரே, உமக்கு பிரியமானது ஒவ்வொன்றையும் நான் செய்ய முற்பட இந்த மாதம் சொல்லுகிறேன், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் தேவனை திருப்திப்படுத்த வேண்டும். நீங்க சொல்லுவோம், ஆண்டவரே நீங்க தடுக்கலாம் தானே, அதெல்லாம் வராது, அந்த வேலைக்கெல்லாம் என்ன செய்யாத, அதுக்கெல்லாம் வராத.
அதுக்கெல்லாம் என்ன செய்யாத. சிலர் ஜெபம் இப்ப இருக்கும், இனிமேல் ஜெயிப்பீங்க. ஆண்டவரே அமிலேக்கை தடுத்தீரே, ஏன் என்னை தடு? அமிலேக்கை தடுக்கலன்னு பார்த்து தானே. அதே மாதிரிதான் உன்னையா ஏதோ செய்யாத, பக்கத்துல வச்சு செய்யாத. அல்லேலூயா. தேவன் செய்ததற்கு நிச்சயம். ஆனா பாருங்க, பார்த்து கொண்டு இருந்துட்டு என்ன கேட்டாரா வந்து சொல்லுங்களேன். பார்த்துட்டு சும்மா இருப்பான்னு நினைக்க கூடாது. என்ன செய்தாராம்? கேட்டாரா கணக்கு? கேட்காம விட்டாரா? கேட்டிருக்கிறார் கணக்கு. இந்த மாதம் உங்கள் கணக்குகளை தீர்த்து கொள்ளுங்கள். தேவனோடு உள்ள உங்கள் கணக்குகளை அவர் கேட்கறதுக்கு முன்னாடி விட்டும் பார்த்தாரு. இவனா ஏதாவது வந்து வாய் திறக்கிறான், திறக்கவே இல்லை பாருங்க. கடைசி வரையில பார்த்தாரு, இவன் திறக்கிற மாதிரி இல்லை, ஓப்பன் பண்ற மாதிரி இல்லை, ஒண்ணும் இல்லை, அப்படியே இருக்கிறான். நானாவது ஓப்பன் பண்ணுவேன்னு நினைச்சதாரு. என்னெல்லாம் பண்றாருன்னு பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் பண்றாரு இல்லை, வேற மாதிரி பண்றாரு. நீ நினைக்கிற மாதிரிலாம் அவர் பண்ண மாட்டாரு. அவர் பண்ற விதம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அவரை இன்னும் கொஞ்சம் ஆழமாய் போய் நீ அறிந்து கொள்ள வேண்டும். ஆளையில இன்னும் கொஞ்சம் ஆழமாய் போய் அறிந்து கொள்ளணும் ஐயா. காயின் கொலை செய்வான்னு தெரியுமா தெரியாதா? விளங்க இல்லை. தெரியும்னா சோத்திரம். கொலை செய்யும் வரையில பார்த்து கொண்டிருக்கிறார் பாருங்க, எப்படி ஆ சொல்லின்னு. ஹலோ, நீனும் உன் சகோதரனை இருளில் கொலை செய்கிற ஒவ்வொரு நேரமும் அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். சும்மா இருக்க மாட்டார். வந்து கணக்கு கேட்பாரு. என்ன செய்வாரு? வந்து கேட்டார், ஏய் உன் சகோதரனுடைய ரத்தம் எங்கிருந்து கூப்பிடுது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதம் நீங்கள் நிச்சயமானவைகளை பெற்றுக்கொள்கிறவர்களாய் மாற வேண்டும். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லவராக. சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவையும். அதான் சங்கீதக்காரன் 57 சொல்றான், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பேன். ஹல்லேலூயா. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தரை எக்காலத்திலும் நான் ஸ்தோத்தரிப்பேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி ஹல்லேலூயா.